தரமற்ற சீன சேதன பசளை அடங்கிய கப்பலை நாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான அனுமதியை வழங்கியமை தொடர்பில் குற்றஞ்சாட்டப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள விவசாய ராஜாங்க அமைச்சின் முன்னாள் மேலதிக செயலாளர் மகேஷ் கம்மன்பிலவுக்கு எதிரான வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி காலத்தில் சீன சேதன பசளை கப்பலொன்றை நாட்டுக்கு கொண்டு வருவதற்காக இடைநிறுத்தப்பட்ட கடன் பத்திரங்களை திறப்பதற்கு ஆலோசனை வழங்கியமை தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய எதிர்காலத்திலும் சில முன்னாள் அமைச்சர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுப்பதாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழு கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலியிடம் அறிவித்தது. சீன நிறுவனம் ஒன்றினூடாக தரமற்ற சேதன பசளை கப்பலொன்றை நாட்டுக்கு கொண்டு வந்து அரசாங்கத்துக்கு 6 மில்லியன் அமெரிக்க டாலர் நட்டத்தை ஏற்படுத்த செயற்பட்டுள்ளதாக வழக்கு விசாரணையின் போது லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் தெரிவித்தனர். இதற்கமைய சந்தேக நபரால் முன்னெடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கையை ஊழல் எனும் குற்றச்சாட்டாக கருத்தில் கொண்டு அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளினால் கோரிக்கை விடுக்கப்பட்டது. கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக செயற்பட்ட காலப்பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் அது அமைச்சரவையினால் எடுக்கப்பட்ட தீர்மானம் என்பதால் அதற்கமையவே முன்னாள் செயலாளர் செயற்பட்டுள்ளதாக சந்தேக நபர் சார்பில் மன்றில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி உப்புல் குமாரபெரும தெரிவித்தார். இதனால் அவர் குற்றவாளி இல்லை என ஜனாதிபதி சட்டத்தரணி சுட்டிக்காட்டினார். சேதன பசளை இறக்குமதிக்காக அமைச்சரவையின் கீழ் அனுமதி பெறப்பட்டுள்ளதாகவும் 2021 2022 அமைச்சரவை பத்திரமானது மஹிந்தானந்த அலுத்கமகேவின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அவர் மன்றுக்கு சுட்டிக்காட்டினார். இந்த சம்பவத்துக்கு அமைய இலங்கைக்கு கிடைக்க வேண்டிய 1 பில்லியன் யுவான் கடனை ரத்து செய்வதற்கு சீன அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தமையை வெளிக்கொணர்ந்த உப்புல் குமாரபெரும இது ஒரு பாரதூரமான ராஜதந்திர பிரச்சினை எனவும் சுட்டிக்காட்டினார். அப்போதைய அமைச்சரவை எடுத்த தீர்மானத்துக்கு அமைய குழுவொன்றை நியமித்து அந்த குழுவின் இணைப்பாளராக மாத்திரம் தமது சேவை பெறுநர் செயற்பட்டதாகவும் உரக்கப்பலை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான விடயத்தில் அவர் தலையிடவில்லை எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி மன்றுக்கு தெரிவித்தார். இந்த கடன் பத்திரங்கள் விநியோகிக்கப்பட்ட பின்னர் முதலாவது மாதிரியை இலங்கைக்கு அனுப்பிய சந்தர்ப்பத்தில் தேசிய தாவர தடுப்பு காப்புச் சேவையினூடாக இலங்கையின் தரத்துக்கு குறித்த உரம் பொருத்தமற்றதென தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் இவ்வாறு செயற்பட்டுள்ளமை அரச நிறுவனத்தின் அதிகாரி என்ற வகையில் ஏற்புடையது அல்லவென குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மன்றில் சுட்டிக்காட்டினர். முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த நீதவான் சந்தேக நபரை தலா 5 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 5 சரீர பிணைகளில் விடுவிக்க உத்தரவிட்டார். எனினும் சந்தேக நபரினால் பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய முடியாமையினால் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார்.